நண்பர்கள் அனைவருக்கும் இனிய DAY TO DAY guessing channel சார்பாக நன்றி, வணக்கங்கள். நண்பர்களே, டெய்லியும் எப்படி ஒரு 1000 ரூபா வீன்னிங் வாங்குறது? சிம்பிளாக ஒரு 1000 இல்லை 500. எனக்கு அதிகமாகலாம் ஆசை இல்லைங்க. நான் ஏதோ ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கேன், ஒரு மேஸ்திரி வேலைக்கோ ஒரு டிரைவரோ ஏதோ ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கேன், ஒரு கடை வச்சுருக்கேன், ஒரு மல்லிகை கடை வச்சுருக்கேன், ஒரு பேண்ட் ஸ்டோர் வச்சுருக்கேன், ஏதோ ஒன்று பண்ணிகிட்ருக்கேங்க. எனக்கு கடையில் ஒரு நாளைக்கு 500 1000 கிடைக்குது. அதே மாதிரி இதில் ஒரு 1000 ரூபா இல்லை 500 ரூபா தினமும் கிடைச்சா எனக்கு போதுங்க அப்படின்றவங்களுக்கு இந்த மெத்தேடு கம்பல்சரி யூஸ் ஆகும். பாருங்கள், ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, ஆல் போர்டில் ஒரே ஒரு நம்பர் துரத்தணும். ஓகேங்களா? ஆல் போர்டில் ஒரு நம்பர், அதாவது 1 மணி, 6 மணி, 8 மணி. நீங்கள் எப்படி ப்ளே பண்ணணும்? 1 மணிக்கு ஒரு ரெண்டு ரெண்டு செட்டு, ரெண்டு செட்டு வைங்க. இப்போது 5ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்க, 5 2 செட்டுக்கு எவ்வளோ ஆகுது? 12 12 24 ரூபா. வந்தால் 200 ரூபா வரும். வரலையா? 6 மணி ஷோக்கு 4 செட்டு. அப்போ 4 செட்டுக்கு எவ்வளோ? 24 24 48, 50 ரூபான்னு வச்சுக்கோங்க. வந்தால் 400 ரூபா, 50 ரூபா போக 350 ரூபா லாபம். 8 மணி ஷோவுக்கு 10 செட்டு வச்சுருங்க. ஒரே நம்பர் 10 செட்டு, அவ்வளோதான். 110 ரூபா போட்டிங்கன்னா, 120 ரூபா போட்டிங்கன்னா 900 ரூபா, 900 880 ரூபா உங்களுக்கு ப்ராஃபிட் தானே. மாதம் 25 நாள் இந்த மெத்தட் பாஸ் ஆகும், 5 நாள் ஃபெயில் ஆகும். ஓகேங்களா? எந்த மெத்தடும் எல்லா நாளும் பாஸ் ஆகாது. எந்த ஒரு மெத்தடும் சரி எல்லா நாளும் பாஸ் ஆகவே ஆகாது. கண்டிப்பாக ஒரு 5 நாள், 4 நாள், 3 நாள் ஃபெயில் ஆகும். ஓகேங்களா? நான் என்ன சொல்கிறேன்னு பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த மெத்தடை யூஸ் பண்ணி தினமும் பணம் பண்ணிக்கலாம் அதில். ஓகேங்களா? நான் எக்ஸாம்பிளுக்கு ஃபஸ்ட்டு மாதம் மட்டும் சொல்கிறேன், ஃபுல்லாக செக் பண்ணி சொல்கிறேன். நீங்கள் அடுத்து நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், இதே மாதிரி எல்லா மாதமும் எல்லா நாளும் வந்திருக்கா, மாதத்தில் எத்தனை நாள் மிஸ் ஆகிருக்கு, இதெல்லாம் செக் பண்ணி நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு விஷயத்த சொல்கிறேன் பாருங்கள். டியர், மே மாதம் 1 மணி ஷோவோட 5 டிஜிட்டில் வர மொதல் 2 நம்பர் 4 3, கரெக்டுங்களா? 5 டிஜிட்டில் வர மொதல் நம்பரு 4 3 வந்திருக்குங்களா? அந்த 4 3 கூட்டினீங்கன்னா 7. அடுத்த நாள் ஆல் போர்டில் 7 நம்பர் வந்திருக்கணும். அடுத்த நாள் வந்திருக்கா? வரல. 614, 085, 298 தான் ரிசல்ட் வந்திருக்கு. என்னங்க முதல் நாளே ஃபெயிலா? சரி, அடுத்த நாள் பார்ப்போம். அடுத்த நாள் 4 0 அப்படின்னா வெறும் 4 4 மட்டும் எடுத்துக்கணும். அடுத்த நாள் ஆல் போர்டில் 4 வந்திருக்கா பாருங்கள், வரல. 973, 778, 315. என்னங்க தொடர்ந்து 2 நாள் ஃபெயிலு, அப்போ அந்த மெத்தட் ஃபெயிலியரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் இல்லை. எல்லா மெத்தடும் 5 நாள் ஃபெயில் ஆகும்னு ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன். இப்போ அடுத்த நாள் நம்ம போவோம். அடுத்த நாள் 5 டிஜிட்டில் முதல் 2 நம்பர் பாருங்கள். 1 மணி ஷோது 71 வந்திருக்கு. 7 1 கூட்டினா 8 8. அடுத்த நாள் ஆல் போர்டில் வந்திருக்கணும். 8 மணி ஷோவில் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து 3 4. புரியுது நான் சொல்கிறது புரியுதுங்களா? நல்லா தெளிவாக பாருங்கள். 1 மணி ஷோவோட 5 டிஜிட்டில் வர முதல் 2 நம்பர் கூட்டணும். 4ஆம் தேதி 34ன்னு இருக்குது. 3 4 கூட்டினா 7. அடுத்த நாள் ஆல் போர்டில் 7 வந்திருக்கணும். 1 மணி ஷோவில் ஏ பாஸு, 6 மணி ஷோவில் டபுள் 7 பாஸு, மறுபடியும் 8 மணி ஷோவில் இன்னொரு 7 பாஸ். இதில் நீங்கள் விஷயம் என்ன புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் வைக்கிற நம்பர் 1 மணி ஷோவிலே வந்துடுச்சுன்னா அதோடு நீங்கள் கேமை ஸ்டாப் பண்ணிக்கணும். புரியுதுங்களா? மேலும் மேலும் வரும்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த ஷோ நீங்கள் போடக்கூடாது. ஒரு டைம் வின்னிங் வந்துட்டால் அதோடு நிப்பாட்டிக்கங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்து 5ஆம் தேதி பாருங்கள். 51 51 1 5 6. அடுத்த நாள் ஆல் போர்டில் வந்திருக்கா? 6 மணி ஷோவில் 6 பாஸு. அதுக்கு அடுத்த நாள் 9 9 18க்கு 8 8 வந்திருக்கா பாருங்கள், வரல, ஃபெயிலு. அதுக்கு அடுத்த நாள் 9 0 அப்படின்னா 9 9 வந்திருக்கா பாருங்கள், வரல, ஃபெயிலு. அதுக்கு அடுத்த நாள் 55 55 5 5 கூட்டினா 10க்கு 0 வந்திருக்கணும், 0வும் வரல. அப்போது என்னங்க தொடர்ந்து ஃபெயில் ஆகிட்டே இருக்கே அப்படின்னு கேட்பீங்க. கம்பல்சரி 5 நாள் 6 நாள் ஃபெயில் ஆகும்னு சொல்லியிருக்கேன். இப்போ அடுத்து போகும். அடுத்த நாள் 13, 9ஆம் தேதி 13 வந்திருக்கு. ஃபஸ்ட்டு நம்பரில் 1 3 கூட்டினா 4 வந்திருக்கா பாருங்கள். 3 ஷோ 4 பாஸ் ஆகிருக்கு. கரெக்டுங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ நேற்று நீங்கள் வச்சுருப்பீங்க, இன்றைக்கி 8ஆம் தேதி 55 கூட்டினா 0 அப்படின்னு ஒரு நம்பரு 3 ஷோ வச்சுருப்பீங்க, ஃபெயில் ஆகிருக்கும். அப்போ நீங்கள் அடுத்த நாள் என்ன பண்ணணும், அந்த 3 ஷோவும் எத்தனை செட்டு வச்சிங்களோ அந்த செட்டை சேர்த்து அடுத்த நாள் 10ஆம் தேதி அப்போது 10 இந்த 9ஆம் தேதி நீங்கள் ப்ளே பண்ணும்போது கணக்கு எடுத்து ப்ளே பண்ணும்போது அடுத்த நாளுக்கு அந்த நம்பரை சேர்த்து இந்த செட்டு வச்சு பணத்தை எடுத்துடணும். புரியுதுங்களா? 2 நாள் ஃபெயில் ஆகிடுச்சிங்க அப்படின்னா 3ஆவது நாள் கேமை ஸ்டாப் பண்ணி அந்த கரெக்டாக வந்த அப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? அப்படி நீங்கள் ப்ளே பண்ணது வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி எத்தனை செட்டு நீங்கள் நிப்பாட்டிங்களோ அத்தனை செட்டும் சேர்த்து போட்டு எடுத்துடணும். ஓகேங்களா? இப்போ 10ஆம் தேதி 27 2 7 கூட்டினா 9 வந்திருக்கா? 6 மணி சொல்ல 9 பாஸு. இப்போ 11ஆம் தேதி 8 4 கூட்டினா 12க்கு 2. அடுத்த நாள் டபுள் போர்டு பாஸு 6 மணி சொல்ல. இப்போ அடுத்து 12ஆம் தேதி 3 8 11க்கு 1 11 8 மணி சொல்ல டபுளாகவே பாஸ். அப்போது இந்த மெத்தடு ப்ராஃபிட்டான மெத்தடு தான். கரெக்டுங்களா? ஓகே, அடுத்து வாரம் பாருங்கள். அடுத்து 13ஆம் தேதி வந்து 5 1 கூட்டினா 6, 1 மணி சொல்ல பாஸு. அடுத்து 14ஆம் தேதி 3 6 கூட்டினா 9, அன்றைக்கி வரல.
அடுத்து 15ஆந்தேதி 6 4 கூட்டினா 0 0 பாஸ் 6 மணி ஷோவில். அடுத்து 16ஆந்தேதி 2 4 கூட்டினா 6 டபுள் டிஜிட் பாஸ். அடுத்து 17ஆந்தேதி 1 7 கூட்டினா 8 ஃபெயிலு. அடுத்து 18 5 வரணும், 5 8 மணி சொல்ல பாஸ். அடுத்து 28க்கு 2 8 கூட்டினா 10க்கு 0 6 மணி சொல்ல பாஸ். அடுத்து 26, 26க்கு 2 6 கூட்டினா 8 8 மணி சொல்ல பாஸ். அடுத்து 93 9 3 கூட்டினா 11, சாரி 12, 12க்கு 6 மணி சொல்ல பாஸு, 8 மணி சொல்லியும் பாஸ். நமக்கு ஒரு டைம் வந்தால் போதும். அடுத்து 2 1 கூட்டினா 3, 1 மணி சொல்லியும் பாஸு, 8 மணி சொல்லியும் பாஸ். அடுத்து 8 2 கூட்டினா 10க்கு 0 ஃபெயிலு. அடுத்து 9 5 கூட்டினா 14க்கு 4 பாஸ். அடுத்து 25ஆந்தேதி 8 3 கூட்டினா 11க்கு 1 டபுள் 8 டபுள் பாஸ். அடுத்து 26ஆந்தேதி 5 6 கூட்டினா 11, 11க்கு டபுள் 8, அதுவும் டபுள் 8 பாஸ், டபுள் 1 பாஸ். அடுத்து 27ஆந்தேதி 31 1 3 கூட்டினா 4, அடுத்த நாள் வந்திருக்கா பாருங்கள் 4, 8 மணி சொல்ல 4 பாஸ். அடுத்து 6 1 கூட்டினா 7, 1 மணி சொல்ல பாஸு. அடுத்து 6 4 கூட்டினா 10க்கு 0, 1 மணி சொல்ல பாஸ். லாஸ்ட்டாக 30ஆந்தேதி 90க்கு 9, 6 மணி சொல்ல 9ம் பாஸ். கரெக்டுங்களா? ஆக மொத்தம் இந்த மெத்தடு கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் ஃபெயில் ஆகிருக்கு இந்த மாதத்தில். அப்போ மீதி 23 நாள் பாஸ் தான். அதுலேயும் ஒரு சில மெத்தட் ஒரு சில இடத்துல டபுள் ஹிட் ஆகிருக்கு. கரெக்டுங்களா? நீங்கள் 5 5 செட்டு வச்சுருந்தா கூட உங்களுக்கு 1000 ரூபாய் கிடைச்சிட்டு இருக்கும். கரெக்டுங்களா? இதான் விஷயம். இந்த மெத்தடு நம்மளுடைய சாதாரண அடித்தட்டு மக்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா கேமில் டெய்லி லாஸ் ஆகிறவங்க, எதுவுமே தெரியாமல் ப்ளே பண்ணுறவங்க, சம்திங் ஒரு போர்டு கூட நான் எடுக்க முடியலன்றவங்களுக்கு இந்த மெத்தட் யூஸ் ஆகும். சிம்பிளாக ஒரு கூலி வேலைக்கு போகிறவங்க, ஒரு சிம்பிளாக ஏதோ ஒரு வேலை பார்க்குறவங்களுக்கு டெய்லி ஒரு இன்கம் வேணும்னா இந்த மெத்தடை யூஸ் பண்ணுங்கள் நண்பர்களே. வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன், போதும். இதுக்கப்புறம் அடுத்த மெத்தடு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.